அனைவருக்கும் வணக்கம். கோவை காதலன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது திருச்சியில் உள்ள அண்ணா அறிவியல் மையம். இந்த மையமானது திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் அமைந்திருக்கின்றது. பல மாணவர்கள், ஆசிரியர்கள் அறிவியல் சார்ந்த ஆக்கப்பூர்வமான விடயங்களை கொண்ட இந்த அறிவியல் மையத்தில் பரிணாம வளர்ச்சி பூங்கா என்னும் பூங்கா ஒன்று அமைந்துள்ளது. அதாவது நாம் திரையில் மட்டுமே கண்டு கொண்டிருந்த டைனோசர்ஸ் உள்ளிட்ட பல உயிரினங்களுடைய வாழ்க்கை மற்றும் பரிணாம வளர்ச்சி, அது உருவான விதம், அவைகள் பற்றிய ஒவ்வொரு செய்திகளையும் சிலைகளாக, அதாவது ஒரு மாதிரி வடிவங்களாக அமைத்து இங்கே காட்டக் கொண்டிருக்கின்றனர் காட்டிக் கொண்டிருக்கின்றனர். கூடுதலாக இந்த பரிணாம வளர்ச்சி பூங்காவில் பல்வேறு தகவல்கள் இருந்திருக்கிறது. இந்த பரிணாம வளர்ச்சி பூங்காவை அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. உயர்கல்வித்துறையின் சென்னை தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தின் சார்பாக இந்த பரிணாம வளர்ச்சி பூங்கா திறந்து கொண்டு திறக்கப்பட்டு இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு மாணவர்கள் வந்து சென்று கண்டுகளிக்கக்கூடிய ஒரு மையமாக இந்த அறிஞர் அண்ணா அறிவியல் மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நுழைவு வாயிலில் ஒரு மிகப்பெரிய அளவிலான, அதாவது நான்கிலிருந்து ஐந்து அடி நீளமுள்ள ஒரு மிகப்பெரிய டைனோசரினுடைய முகம் நம்மை வரவேற்று கொண்டிருக்கும். அதனுடைய பற்கள் மிகவும் கூர்மையாக, பார்ப்பதற்கு மிகவும் கொடூரமாக இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சிலையாக இந்த டைனோசர் சிலை அமைந்துள்ளது. இதிலிருந்து சற்று தொலைவில் சென்றால் பல ஊர்வனங்கள் இருந்திருக்கும். அந்த வகையில் இது ஒரு ஊர்வனவாகும். பெரும்பான்மையான இந்த பரிணாம வளர்ச்சி பூங்காவில் அதிகப்படியான டைனோசர்கள் போன்ற வகைகள் இருந்தாலும், ஆனால் அனைத்தும் டைனோசர் வகையை சார்ந்தவை அல்ல. ஒரு சில மாமிச உண்ணிகள், ஒரு சில தாவர உண்ணிகள், ஒரு சில பல்லி இனத்தைச் சேர்ந்த, பல்லி என்று சொல்லக்கூடிய இனத்தைச் சேர்ந்த பல்வேறு வகையான உயிரினங்கள் முந்தைய காலத்தில், அதாவது முந்நூறு முந்நூறு நானூறு கிமு அந்த ஆண்டுகளில் வாழ்ந்திருக்கக்கூடிய உயிரினங்களாக வாழ்ந்ததை இங்கே தத்ரூபமாக ஒரு சிலையாக வடித்து க காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் காட்சியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உயிரினமானது தாவர உண்ணி வகையைச் சார்ந்த ஒரு ஒரு வகை உயிரினம். இது தாவரங்களை மட்டுமே ஒன்று, அதாவது கிளையோடு முறித்து முழு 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 மரத்தையுமே கிளையோடு முறித்து உண்ணக்கூடிய ஒரு தாவர வகையை சார்ந்த ஒரு தாவர உண்ணியைச் சேர்ந்த ஒரு உயிரினம். இது இங்கே குழந்தைகள் முதல் பெரியவர்களை பார்த்து வியக்கக்கூடிய ஒரு சிலையாக இருக்கிறது. அதனை தாண்டி பரிணாம வளர்ச்சி பூங்காவின் வலது பக்கம் திரும்பினால் பல காட்டு விலங்குகள், அதாவது சருகுமான், சிலைமான், கொம்பு கிளைமான், ராட்சத யானை, காண்டாமிருகம் உள்ளிட்ட அந்த காலத்தில், அதாவது பழங்காலத்தில் வாழ்ந்த வனவிலங்குகளுடைய புடைப்பு சிற்பங்கள், அதாவது சிலைகளாக, மாதிரி வடிவங்களாக இங்கே அங்காங்கு நிலைத்திருக்கின்றனர். இதில் இப்பொழுது நீங்கள் காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற மான் மிகவும் அதிகமாக விருப்பப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு சிலைகள் ஒன்றாகும். இதோடு சேர்ந்து பெரிய யானை மற்றும் காண்டாமிருகம் மற்றும் உள்ளிட்ட நிறைய விலங்குகள் இங்கே இருக்கின்றன. ஆகவே பொழுதை நல்ல வகையில் கழிக்க பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை அனைவரும் இந்த பரிணாம வளர்ச்சி பூங்கா, அதாவது அண்ணா அறிவியல் மையத்திற்கு வந்து இந்த காட்சிகளை கண்டால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நல்ல வகையான அறிவியல் பூர்வமான செய்திகள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஒன்றும் இல்லை. அனைவருக்கும்.